ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம குடமிளகா வச்சுட்டு ஒரு கிரேவி பண்ணலாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்துட்டு வேர்க்கடலை வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சுப்போம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குடமிளகா வந்துட்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நீள நீளமாக கட் பண்ணோம்னாக்க நம்மளுக்கு வதங்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதை வந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். அதுக்காக நீள நீளமான சைஸில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம்னாக்க நம்ம மறுபடியும் வந்துட்டு இந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய் மறுபடியுமே இதை வந்து செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பத்து நிமிஷத்துலேயே வந்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்து வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸு வெங்காயம் எடுத்து அதையும் வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா வந்துட்டு நாலாக கட் பண்ணி இதை வந்து ஒரு ஒரு பீஸாக நம்ம பிரிச்சும் போட்டுக்கலாம். இதை வந்துட்டு நான் வந்துட்டு நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்துட்டு குடமிளகா கூடயே சேர்த்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்து இந்த தண்டெல்லாம் வந்து வெட்டி எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறமா இதையும் வந்து நீள நீளமாக கட் பண்ணி குடமிளகாயும் வெங்காயமும் வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இதையும் வந்துட்டு அதோட சேர்த்துட்டு இப்போ எண்ணெய், சோம்பு, சீரகம், அடுத்து வந்துட்டு ஆனியன் போட்டுக்கிட்டு மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டு இஞ்சி பூண்டும் வந்துட்டு நம்ம போட்டு இதையும் வந்து கொஞ்சம் வந்து வதக்கிப்போம். வதக்கினதுக்கப்புறமா வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுவோம். வதக்கி விட்டுட்டு அடுத்தது வந்துட்டு நமக்கு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூளும் நான் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம ஆற வச்சுப்போம். மசாலாலாம் வதக்குன இந்த பாத்திரத்திலே வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு அரைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், குடமிளகா, தக்காளி, இதை வந்து நம்ம போட்டு இப்போ வதக்கிப்போம். இப்போ கண்ணாடி நிறம் வர அளவுக்கு வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு வதங்க விடுவோம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மசாலா ஆற வச்சிருந்ததை வந்துட்டு வேர்க்கடலை வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு நம்ம இப்போ இந்த மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா வந்து தனி மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு மசாலா அரைச்சி வச்சிருந்த மசாலாலாம் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு இதை வதக்கி விடுவோம். வதக்கி விட்டுட்டு.
நம்மளோட திக்னஸ்க்கு தேவையான அளவு வந்துட்டு கொஞ்சமாக வந்து இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு அரை கப்பு அளவு வந்துட்டு தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து கொதிச்சிச்சினாலே வந்துட்டு இந்த குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடும். இது வந்துட்டு இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னாக்கா அதோட ஸ்மெல்லெல்லாம் வந்து நல்லா இறங்கி நல்லா வாசனையாக நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து இது ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இது சப்பாத்திக்கு இல்லை சாதம், தோசை, இட்லி இதுக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு சப்பாத்தி வந்து செஞ்சுருந்தேன். ச சப்பாத்திக்கு வந்துட்டு இதை வச்சு சாப்பிடும்போது வந்து காம்பினேஷன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.